உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்,
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் 10க்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்ட 3000 பாடசாலைகள். புள்ளி விபரவியல் அறிக்கையில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படை குறைத்து இந்திய நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டு. இலங்கை கடற்றொழிலாளர்கள் தாக்கப்படவில்லை என இந்தியா மறுக்கிறது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து மோதல் ஏற்பட்டது. இலங்கைக்குள் மீண்டும் கடத்தப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருள், ஒருவர் கைதானார். கரைவலை கடற்றொழிலை மேம்படுத்துமாறு கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை தொடர்பில் முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் 10க்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்ட 3000த்திற்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகள் இயங்குகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான தரவுகளில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாடு முழுவதும் 10,047 பாடசாலைகள் இயங்குகின்ற நிலையில் அதில் 3065 பாடசாலைகளில் 10க்கும் குறைவான ஆசிரியர்களே உள்ளதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த பாடசாலைகளில் தேசிய பாடசாலையொன்றும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே 1645 அரச பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே கல்வி பயில்வதாகவும் தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அரச பாடசாலைகளில் ஒரு தேசிய பாடசாலையும் 1644 மாகாண பாடசாலைகளும் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 51 முதல் 100 வரையிலான மாணவர்களை கொண்ட 1648 அரச பாடசாலைகள் உள்ளதுடன் அவை அனைத்தும் மாகாண பாடசாலைகள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதனிடையே 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் தரம் ஒன்றுக்கு அரச பாடசாலைகளில் இணைத்துக் கொள்ளப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய 2023இல் 2,87,639 இருந்த முதலாம் தர மாணவர் சேர்க்கை 2025இல் 2,66,281 குறைவடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இலங்கை கடற்படையால் பாதிப்புக்குள்ளாகி வரும் தமிழக கடற்றொழிலாளர்கள் விவகாரத்தில் நிரந்தரமான உறுதியான தீர்வு தேவை என இந்திய நாடாளுமன்றத்தில் கோரப்பட்டுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் திருச்சி சிவா இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
Poor people, but they fight with the tides of the sea, but not with the tides of the life, and also not able to resist the atrocities of the Sri Lankan Navy. Either the union government should prevail upon the Sri Lankan government to stop these atrocities with a strong voice, or the only solution is that retrieval of Katchatheevu, sir.
தமிழக கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்லும் போது கவனக்குறைவாக கண்ணுக்கு தெரியாத சர்வதேச கடல் எல்லையை தாண்டுகின்றனர். இதனால் அவர்கள் இலங்கை கடற்படையினரால் மனிதாபிமானமற்ற முறையில் பிடிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நூற்றுக்கணக்கான மீன்பிடி படகுகள் தற்போது இலங்கை கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இது கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் இது தொடர்பாக மாநில அரசு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு தலையிட்டால் அதற்கு நிரந்தரமான உறுதியான தீர்வு தேவை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். எனவே தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நிறுத்தும்படி மத்திய அரசு இலங்கை அரசிடம் வலியுறுத்த வேண்டும். அத்துடன் கச்சத்தீவை மீட்பது குறித்தும் மத்திய அரசு ஆராய வேண்டும் என்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் திருச்சி சிவா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்திய கடற்படை அல்லது கடலோர காவல் படையினரால் இலங்கை கடற்றொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என்பதனை தாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் இலங்கையின் கடற்றொழிலாளர்கள் இந்திய கடற்படையால் தாக்கப்பட்டதாக வெளியான தகவல் தொடர்பிலேயே இந்த தகவலை இந்திய உயர்ஸ்தானிகரகம் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. அத்துடன் கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு மத்தியில் மனிதாபிமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் எனவும் உயர்ஸ்தானிகரகம் வலியுறுத்தியுள்ளது. எந்தவொரு சூழ்நிலையிலும் பலத்தை பயன்படுத்தக்கூடாது எனவும் இந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் ஒத்துழைப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் மேலும் தெரிவித்துள்ளது.
கொழும்பு முகத்துவாரம் பகுதியில் அமைந்துள்ள வீடமைப்பு தொகுதியில் மேல்மாடியிலிருந்து கான்கிரீட் துண்டு வீழ்ந்ததில் படுகாயமடைந்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் 7 வயதுடைய சிறுவனே உயிரிழந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. குறித்த சிறுவன் நேற்றைய தினம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார்.
இந்த நிலையில் குறித்த கட்டடத்தின் உறுதித்தன்மை மற்றும் பராமரிப்பு குறைபாடுகள் குறித்து காவல்துறை மேலதிக விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதேவேளை பதுளை பண்டாரவளையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கொழும்பின் புறநகர் தலங்கம பிரதேசத்தின் பேருந்து நிலையத்திற்கு அருகிலிருந்து உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். எனினும் அவரின் மரணத்திற்கு காரணம் தெரியவரவில்லை. 38 வயதுடைய இவர் பண்டாரவளை லியன்கஹ வெலவத்த என்ற இடத்தைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
பெருந்தொகை பெறுமதியான போதைப் பொருளுடன் நாடு திரும்பிய இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 10 மில்லியனுக்கும் அதிக பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளை தமது பயண பொதியில் மறைத்து வைத்து நாட்டுக்கு கொண்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு 12ஐச் சேர்ந்த 34 வயதையுடைய அவர் மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து நாட்டை வந்தடைந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவரிடமிருந்து 1 கிலோகிராம் மற்றும் 10 கிராம் போதைப் பொருள் வானூர்தி நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுவது குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் கடும் கருத்து மோதல் ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பு வழங்குமாறு அறிவுறுத்தியுள்ள போதிலும் இதுவரை அவ்வாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கப்படவில்லை என சபாநாயகரிடம் முறையிட்டார்.
වාර්තාවක තියෙනවා ත්‍රෙට් එකක් තියෙනවා මේකට ආරක්ෂාව ලබා දීම සුදුසුයි කියලා වගේ. ඒකට අනුරාධපුර පොලිසියට දැනුම් දීලා තියෙනවා 4 දෙනෙක් මගේ නිවසේ ආරක්ෂාවට යොදවන්න කියලා. ඊට පස්සේ අය පහු අය වාර්තාවක් වෙලා තියෙනවා ත්‍රෙට් එකක් නෑ, ඒක පක්ෂ අභ්‍යන්තර කටයුත්තක් කියලා අය එකක්. ඊට පස්සේ ඒවල දැන් අරකට නතර කරන්න කියලා පොලිසියට දැනුම් දීලා තියෙනවා. එතකොට සැරෙන් සැරේට මේක වෙනස් වෙන්න පුළුවන්.
காவல்துறை அறிக்கையில் தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய 4 காவல்துறை அதிகாரிகளை தன்னுடைய வீட்டில் பணியமர்த்துமாறு அனுராதபுரம் காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் தற்போது தனக்கு எவ்வித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அது உட்கட்சி பிரச்சினை என்று அறிவிக்கப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு கடமைகளில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே தனக்கு இருக்கும் அச்சுறுத்தல் குறித்து காவல்துறையினரே இருவேறு அறிக்கைகளை வெளியிடுவது பொருத்தமானதா என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார கேள்வி எழுப்பினார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இந்த பிரச்சினைக்கு விரைவான தீர்வை வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரினார்.
ගරු කතානායකතුමා, දැන් මේ ප්‍රශ්නේ තුවා මතු කරායින් පස්සේ මේ සම්බන්ධව අවසාන පිළිතුරක් දීලා මේක ඉවර කරලා දාමු. මොකද හේතුව පොලිස්පතිට බලයක් නෑ ඒක ගැන තීන්දුවක් ගන්න. ඒක ගන්න තීන්දුව ගන්න ඕනේ ඔබතුමා. ආරක්ෂාව සම්බන්ධ වගකීම් බාර ගන්න.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து தீர்மானம் எடுப்பதற்கு காவல்துறை மா அதிபருக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. இதுகுறித்து சபாநாயகரே தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தலைவராக சபாநாயகரே செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து சபாநாயகர் உடனடியாக பொறுப்பேற்று தீர்ப்பொன்றை வழங்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் இந்த விடயம் குறித்து காவல்துறை மா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமையவே தீர்மானம் எடுக்கப்படுகின்றது என்று தெரிவித்தார். அத்துடன் அதுவே அரசாங்கத்தின் கொள்கை என்றும் சபாநாயகர் சுட்டிக்காட்டினார்.
ආරක්ෂාව සම්බන්ධයෙන් පොලිස්පතිතුමාගේ නිර්දේශය මත තමා ක්‍රියාත්මක වෙන්නේ. ඒක රාජ්‍ය ප්‍රතිපත්තිය.
இதனையடுத்து இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து கவனம் செலுத்துவதற்கு தனக்கு பொறுப்புள்ளது என்று தெரிவித்தார்.
රෝහණ බණ්ඩාර මන්ත්‍රීතුමාට ලබා දිය යුතු ආරක්ෂාව මෙය මෙසේ සිදුවිය යුතුයි කියන කාරණාව ක්‍රියාත්මක නොවන තත්ත්වයක් තුළ මොකද්ද එතුමාට අත්පත් වෙන ඉරණම? කරුණා කරලා එතුමාට ඒ ආරක්ෂාව ලබා දෙන්න. දැන් මේක වෙනත් අතකට හරවන්න හදනවා. මේක අභ්‍යන්තර පක්ෂයේ තියෙන ගැටලුවක් කියලා.
ගරු මන්ත්‍රී විපක්ෂ නායකතුමා.
එහෙම කිසිම ගැටලුවක් නැහැ.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து சிறப்புரிமை மீறல் பிரச்சினை தொடர்பாக சபாநாயகரிடம் முறையிடப்பட்டது. எனினும் இந்த விடயம் குறித்து எவ்வித தீர்மானம் எடுக்கப்படாது தொடர்ந்து ஒத்திவைக்கப்படுவதால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவுக்கு ஏற்படும் பாதிப்பிற்கு யார் பொறுப்பேற்பது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அத்துடன் அனுராதபுரம் காவல்துறையின் பாதுகாப்பு பிரிவு முன்வைத்துள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான அறிக்கைக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டாரவிற்காக உரிய பாதுகாப்பை வழங்குமாறு தான் கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த பிரச்சினையை கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பிரச்சினை என்று கூறி வேறு திசையில் முன்னெடுத்துச் செல்வதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். ஆனால் ரோஹன பண்டாரவிற்கும் கட்சிக்கும் எவ்வித முரண்பாடுகளும் இல்லை. எனவே அவருக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பை உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு பிரச்சினை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்த கருத்தை அரசாங்கம் கவனத்தில் கொள்வதாக தெரிவித்தார்.
විපක්ෂ නායකතුමා මතු කරපු අදහස අපි සැලකිල්ලට ගන්නවා. පොදුවේ ඔක්කොටම ආරක්ෂා ලබා දෙන්න ඕන කියලා එකක් රජය නැහැ. අවශ්‍ය අයට පොලිස් වාර්තා මත පදනම් වෙලා තමයි ඒ පොලිස් දෙපාර්තමේන්තුව විසින් ඒ තීන්දුව අවශ්‍ය අමාත්‍යාංශයට යොමු කරන්නේ. දැන් එතුමාම කියනවා නම් පක්ෂ අභ්‍යන්තරයේ ප්‍රශ්නයක් නිසා එතුමාට ආරක්ෂා පිළිබඳ තර්ජනයක් තියෙනවයි කියලා.
ඔව් පොඩ්ඩක් ඉන්න. ඒ කියන්නේ නෑ නෑ පොඩ්ඩක් ඉන්න. දැන්
முன்னதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பாதுகாப்பு பிரச்சினை குறித்து முறைப்பாடுகளை முன்வைத்த போது காவல்துறையினரின் அறிக்கையை பெற்று உரிய பாதுகாப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொதுவாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற தேவை அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
சுற்றாடல் பாதிப்பு இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் கம்பளை அம்புலுவாவ கேபிள் சிற்றுந்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க அனுமதி வழங்கப்படும் என சுற்றாடல் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகள் காரணமாக குறித்த திட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அம்புலுவாவ பகுதியில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த திட்டம் தொடர்பான முழுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பு குறித்தான மதிப்பீடுகள் ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கரைவலை கடற்றொழிலை மேம்படுத்துமாறு வலியுறுத்தி கடற்றொழிலாளர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கல்லடி கடற்றொழில் திணைக்கள அலுவலகத்திற்கு முன்னால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கரைவலையை உளவு இயந்திரத்தில் பொருத்தி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தடையை நீக்குமாறும் கரைவலை கடற்றொழில் நடவடிக்கையினை மேம்படுத்துமாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, இந்த உழவு இயந்திரத்தை தடை செய்யாதே.
டிராக்டர்ல பொருத்தின பிஞ்சின் ஊடாக நாங்கள் இந்த கரவலை இழுக்கிறோம். இதை கட்டாயம் தரணும். எங்களுக்கு இப்போ வலை இழுத்து இயலாது. வலை இழுத்தா நாக்கில் வைக்கிற மாதிரி இழக்கிது. எங்களுக்கு பலன் இல்லை. பாய்லர்ஸ் கோழி மாதிரி தான் இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு எதுவும் செய்யலாது. இந்த டிராக்டர் பாவனையை மேற்கொண்டு நடத்தி இந்த தொழிலை மேலும் நாங்கள் முன்னெடுத்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. விவசாயத்தை அபிவிருத்தி செய்கிறோம், மற்ற மற்ற தொழிலை அபிவிருத்தி செய்யுங்க. இந்த கரவலை தொழிலை எங்களுக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு இந்த டிராக்டர் பாவனையை மீண்டும் எங்களுக்கு தாரு.
மிஷினை நிப்பாட்டினா நாங்க என்னத்தை நம்பி சாப்பிடுறோம்? இப்ப நாங்க ரொம்ப காத்துக்குள்ளே நாங்க தண்டு இழுத்து கரவலைய இழுக்கணும் இடுப்பால. இப்ப காத்து கடல்ல வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது அந்த மிஷினை போட்டுனாக்கா அண்டைக்கு அண்டைக்கு 1000 ரூபாய் காசு உழைக்கும்.
பாரம்பரியமான கரவலை தொழிலை நாங்கள் இதுவரை காலமும் இடுப்பால செய்த ஒரு காலகட்டம் முடிஞ்சு. ஆனால் இப்போ இருக்கிற இளம் ஆட்களுக்கு அதை செய்ய முடியாத காலகட்டம் என்னென்னா ஒரு 18, 20, 30 வயதுக்கு உள்ள ஆட்களுக்கு இந்த கரவலையை இடுப்பால் இழுக்கிறது முடியாத காரணமாக இருக்கு. கரவலையை பயன்படுத்துகிற டிராக்டரை எங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யணும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நாளைய தினம் ஓமானின் மஸ்கட் நகரில் நடைபெறவுள்ளன.
ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக இந்த பேச்சுவார்த்தை துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் ஈரானின் கோரிக்கையை ஏற்று குறித்த பேச்சுவார்த்தை இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போது அணுசக்தி விவகாரங்கள் மற்றும் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்குவது குறித்து பிரதானமாக விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே ட்ரம்ப் நிர்வாகம் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதை உறுதி செய்துள்ள போதிலும் இதன் முடிவுகள் குறித்து நம்பிக்கையற்ற போக்கே காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஈரானில் அண்மையில் நடந்த உள்நாட்டு போராட்டங்கள் மற்றும் பிராந்தியத்தில் நிலவும் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த பேச்சுவார்த்தை ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்ட ராயன் ரவுத் என்பவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி வைத்திருந்த குற்றத்திற்காக அவருக்கு மேலதிகமாக 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புளோரிடாவில் உள்ள கோல்ஃப் மைதானத்தில் வைத்து ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜனாதிபதி வேட்பாளரை படுகொலை செய்ய முயற்சித்தல், கூட்டாட்சி அதிகாரியை தாக்குதல் மற்றும் சட்டவிரோத ஆயுத கடத்தல் உள்ளிட்ட 5 குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையில் கடந்த 3ஆம் திகதியுடன் ஒப்பிடுகையில் 24 கரட் தங்க பவுனொன்றின் விலை மாற்றமின்றி அதே விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. எனினும் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலை 1900 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று $4,858 பதிவாகியுள்ளது. இதற்கமைய 24 கரட் பவுன் ஒன்றின் விலை 3,85,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,56,100 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் இறுதிப் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் பல பரீட்சை நடத்துகின்றன. குறித்த போட்டி இன்று மாலை 7:30 குஜராத் வதோதரா மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. முன்னதாக 2025ஆம் ஆண்டு மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மகளிர் அணி கிண்ணத்தை வென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் 10க்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்டு 3000 பாடசாலைகள். புள்ளி விவரவியல் அறிக்கையில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படை குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டு. இலங்கை கடற்றொழிலாளர்கள் தாக்கப்படவில்லை என இந்தியா மறுக்கின்றது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து மோதல் ஏற்பட்டது. இலங்கைக்குள் மீண்டும் கடத்தப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருள், ஒருவர் கைதானார். கரைவலை கடற்றொழிலை மேம்படுத்துமாறு கோரி மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை தொடர்பில் முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கை.